Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்காக வீட்டுக்கு கொஞ்சம் வெள்ளி பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர்டிக்கு வந்து போயிருந்தோம். இன்றைக்கி நான் என்ன வாங்கியிருந்தேன், என்ன புதுசாக கலெக்ஷன்ஸ்லாம் ஜிஆர்டியில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே வரும், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இன்றைக்கி நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், என்ன புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தேன், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்ன புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் ஜிஆர்டியில் தான் வந்திருக்கேன். நான் எங்கே இருக்க ஜிஆர்டிக்கு போயிருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, எம்சி ரோட்டில் இருக்கக்கூடிய ஜிஆர்டிக்கு வந்து போயிருக்கேன். எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் இருக்க அந்த ஜிஆர்டி தான். அதனால தான் இன்றைக்கி அங்கே வந்து போயிருக்கோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கோல்டெல்லாம் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு இயரிங் மாற்றுறதுக்காக வந்து போயிருந்தேன். அப்போது வந்து கோல்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தேன், இயரிங் வாங்கலான்னு சொல்லிட்டு. அப்போது இந்த மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதில் இந்த ஒரு ஹாரம் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. சரி உங்களுக்கும் வந்து காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்பவே லைட் வெயிட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எயிட் கிராம்ஸ்லேயே நெக்லஸ் வந்து இருக்குது. எயிட்லேருந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன் கிராம்ஸ்குள்ளேயே, சிக்ஸ்டீன் கூட கிடையாது, ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் கிராம்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நெக்லஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஹாரம்லாம் உங்களுக்கு வந்து ஃபோர் டு ஃபைவ் செவரன்லேயே வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த ஒரு செட்டு. சும்மா வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நான் மெயினாக வாங்கினது பார்த்தோன்னா வெள்ளி பொருள் தான் வந்து வாங்கியிருக்கேன். அது என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் வந்து காமிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த சாமி படம்லாம் வந்துட்டு பியூர் கோல்டில் வந்து பண்ண சாமி படங்கள் தான். இந்த மாதிரி விநாயகர்லேருந்து உங்களுக்கு மற்ற எல்லா கடவுளோட உருவமும் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அதுவுமே இந்த விநாயகர் சதுர்த்திக்காக தான் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம். இப்போ வெள்ளி செக்ஷனுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. தௌசண்ட் கிராமில், அதாவது ஒரு கிலோவில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபுல் பூஜா செட்டுமே வந்து இருக்குது. அதையும் நான் வந்து காமிக்கிறேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இந்த ஒரு விநாயகர் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு க்யூட்டான விநாயகர். இவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கொடையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து வச்சுக்கலாம். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் கொடை வச்சு வந்து சுவாமி கும்பிட்டுக்கலாம், மற்ற நாளில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஹேண்ட் கிராஃப்ட் பண்ண ஒரு விநாயகர் சிலை வந்து இது. இந்த விக்கிரகத்தோட வெயிட் வந்து பார்த்தோன்னா ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி கிராம்குள்ளே வந்து வருது. உங்களுக்கு அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ தௌசண்ட்குள்ளே வந்து உங்களுக்கு வாங்கிடலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்குள்ளே வந்து வர மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாலை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கழட்டி மாட்டலாம். அது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. கொழுக்கட்டையில் வந்து மாலை வந்து போட்டிருந்தாங்க. வர விநாயகர் சதுர்த்திக்காக இந்த ஒரு விநாயகரை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. முகம்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலி கூட அவ்வளோ டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதை வந்து நீங்கள் கடையில் போய் விசிட் பண்ணி வாங்கணும்னு இல்லை, நீங்கள் வந்துட்டு ஜிஆர்டி வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கிராமுக்கு ஏற்ற ப்ரைஸ் தான். இதுக்கு கண்டிப்பாக மேக்கிங் சார்ஜஸ், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஜிஎஸ்டியும் வந்து வரும். இந்த மாதிரி வந்துட்டு ஜிஆர்டி வெப்சைட் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஒரு விநாயகர் சிலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஷாப்பு தான் விசிட் பண்ணி வாங்கணும்னு இல்லை, நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா விதமான சாமி சிலைகளும் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கிராம் பேஸ் பண்ணி தான் வரும். எல்லாத்துக்குமே மேக்கிங் சார்ஜஸ், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டியும் வந்து வரும். நீங்கள் எல்லாமே பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஜிஆர்டியோட ஆப்பில் வந்துட்டு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு லிங்க் வந்து கொடுப்பாங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம்தான். ஜிஆர்டி ஆப் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலன்னா நீங்கள் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப க்யூட்டான குட்டி குட்டி சிலை வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று ஒன்றும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு வந்து செராமிக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் வந்து யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் விநாயகர் சிலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ்லாம் நான் சொன்ன மாதிரி ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளேயே வந்து முடியுது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் இன்னொரு ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் பார்த்தேன். இதை தான் வந்து இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இது என்னன்னு பார்த்தோன்னா அஷ்டலக்ஷ்மி வெள்ளி காயின். இதில் வந்து எட்டு விதமான லக்ஷ்மியோட உருவம் ப போட்டிருப்பாங்க. இதை வந்து நம்ம வாங்கி பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்தேன். ஆன்லைனில் வாங்க போனால் நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து விற்கிறாங்க. நான் வந்து இதை ஜிஆர்டியில் வந்து டைரெக்டாக வந்து பார்த்ததுனால இதை வந்து நான் வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டும் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு கிலோ பூஜை பொருள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பூஜைக்கு தேவையான தட்டுலேருந்து உங்களுக்கு எல்லா விதமான பொருளுமே வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆகும். இது வந்து தௌசண்ட் கிராம்ஸ் வந்து வருது. இதை வந்து ஒரு செட்டாகவே அவங்க வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இந்த தட்டு நல்லா பெரிய தட்டு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி சங்கு சக்கரம் அது மாதிரி எல்லாமே வந்து இருந்தது. அதை நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி உங்கள் குடும்ப வழக்கப்படி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கு கூட உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு செட்டாக வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிச்சிருக்கேன். இதில் ரொம்ப அழகாக வந்து எல்லா பொருளுமே வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருள் பார்த்தேன், அதை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து மெயினாக எடுத்திருக்கேன். இதில் வந்து வெத்தலை பாக்கு கூட வந்து வச்சுருந்தாங்க. வெள்ளியில் வந்துட்டு வெத்தலையும் பாக்கும் வந்து வச்சுருந்தாங்க. அந்த தாம்பூலத்தட்டில் வந்து அந்த செட்டில் வந்து இருந்தது. இதை எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து தேர்ட்டீன் கிராம் கிட்ட வந்து வந்தது. அரௌண்ட் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் வரும். அடுத்ததாக வந்துட்டு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு புதுசாக இன்னொரு ஒரு விளக்கு வந்து வந்திருந்தது. இந்த குபேர விளக்கு தான். இது வந்து ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்ததா, இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த குபேர விளக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நானும் ரொம்ப நாளாக வந்துட்டு குபேர விளக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இதோட கிராம் எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். வெள்ளி செக்ஷனில் இந்த மாதிரி பொருள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட் பண்ண சில்வர் நகைங்கள்லாம் கூட வந்து இருந்தது. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது உங்களுக்கே தெரியும், ஷாப்பே வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. நாங்கள் தான் லாஸ்ட்டாக வந்து வெளில வரப்போகிறோம். டென் டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் இந்த மாதிரி கிஃப்ட்டு எல்லாத்துக்குமே கிஃப்ட் இருக்குது. நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணதுனால எங்களுக்கு என்ன கிஃப்ட் வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவோட எண்டில் வந்து காமிக்கிறேன். அதுதான் பெரிய ட்விஸ்ட்டே. நீங்களே வந்து அதிர்ச்சி ஆகிடுவீங்க, இப்படி ஒரு கிஃப்ட் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கே அப்படி தான் இருந்தது. இப்போது நான் வாங்கின பொருள்லாம் வந்துட்டு பில் பண்ணிவிட்டு இப்போ வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து காமிக்கிறேன். ஷாப்பே க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்காக தான் வந்துட்டு நான் இந்த வெள்ளி பொருட்கள்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தேன். ஆனால் மெயினாக நான் கோல்டு தான் வந்து வாங்க போனேன். ஆனால் கோல்டு வந்து வாங்கலை. அது ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சு. நான் இன்னொரு வீடியோ தனியாக போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து டைமண்ட் இயரிங் வந்து வாங்கியிருந்தேன் ஒன் இயர் பிஃபோர். அந்த இயரிங்கை வந்து போட்டுட்டு வேறு வாங்கலான்னு சொல்லிட்டு போனேன். அது பயங்கரமான ஸ்கேம் மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்துட்டு அதை வாங்கலை. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் வந்து குபேர விளக்கு, அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி காயின், அதுக்கப்புறமா வந்துட்டு விநாயகர் போட்ட ஒரு பெரிய டுவெண்ட்டி கிராம் காயின் ஒன்று வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ருத்ராட்ச மாலையும் வந்து வாங்கியிருக்கேன். எல்லாமே எடுத்து நான் உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கிறேன். இது எதுவுமே நான் பிளான் பண்ணல. நான் பிளான் பண்ணாமல் போய் வாங்கின பொருள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நான் வந்துட்டு யோசிக்கவே இல்லை. நான் கோல்டு வாங்குறதுக்காக போனேன். ஆனால் வந்துட்டு வெள்ளி வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இத்தனை பொருள் வாங்கியிருக்கிறது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த குபேர விளக்கு வந்து பார்த்துடலாம். இதெல்லாமே நான் எடுத்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நான் வந்து தனித்தனியாக காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த மாலை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த காயின் வச்ச இந்த பாக்ஸ் தான் வந்து பார்க்குறோம். இதில் வந்துட்டு அஷ்டலக்ஷ்மி காயின் வந்து இருக்கும். இதை நம்ம பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நிறைய வந்து கேள்விப்பட்டுட்டே இருந்தேன். எனக்கு டக்குன்னு கண்ணில் பட்டோன்னே நான் வந்து விடுவேனா வாங்கிட்டேன். இதை வச்சு நானும் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த ஒரு காயின் தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி காயின் வாங்கி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காயினோட கிராம் வெயிட் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். இந்த நாலு பொருள் தான் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன் இந்த விநாயகர் சதுர்த்திக்காக. எப்பயுமே நான் வந்துட்டு வெள்ளி காயின் வாங்குவேன் விநாயகர் சதுர்த்திக்கு. இந்த தடவை கொஞ்சம் பெருசாக வந்து வாங்கியிருக்கேன். இருபது கிராமில் வந்துட்டு வாங்கியிருக்கேன். வெள்ளி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம சேர்க்குறோமோ வீட்டில் வந்து தங்கமும் சேரும் அப்படின்ற மாதிரி நான் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதனால வெள்ளி வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய வாங்கி சேர்க்க பாருங்கள். அது எந்த விதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பாராவும் வாங்கிக்கலாம், காயினாகவும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி பொருளாகவும் வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குபேர விளக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இந்த தடவை நான் யோசிச்சு கூட பார்க்கல. நான் கடைக்கு போயிருந்தப்போ நான் வேறு பார்த்துட்டு இருக்கும்போது வேற ஒரு கஸ்டமர் வந்து இதை வாங்கி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போதான் என் ஹஸ்பண்ட் வந்து இதை வாங்கி பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது. அப்புறம் டக்குன்னு வந்து வாங்கிட்டேன். இதோட கிராம் வந்து பார்த்தோன்னா இது வந்துட்டு தேர்ட்டி கிராம் கிட்ட வந்து வந்தது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் சம்திங் வந்து இதோட ப்ரைஸு. குபேரன் வந்து ரொம்ப அழகாக வந்து அதில் பொறிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. விளக்கோட டிசைனே வந்து பாருங்கள். ஆனால் என்ன இதில் கொஞ்சம் அழுக்கு சேர்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த ஒரு சக்கரத்தை வந்து பார்த்துடலாம். இந்த அஷ்டலக்ஷ்மி போட்ட காயின் பாக்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி சக்கரம்லாம் வந்து கொடுத்துருக்கு. அதில் வந்து எல்லாமே ஹிந்தியில் தான் வந்து எழுதியிருந்தது. அதில் என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு அந்தளவுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் லக்ஷ்மியோட நேம் எல்லாமே வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து எழுதியிருந்தது. இதில் வந்து அஷ்டலக்ஷ்மியும் வந்து இருக்க மாதிரி ஒரு ஒரு காயின்லேயும் ஒரு ஒரு லக்ஷ்மியோட உருவம் வந்து பொறிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, தெளிவாகவும் தெரியுது.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங். இது வந்து உங்களுக்கு இதில் இருக்கிறது வந்து எட்டு கிராம் அளவு வெள்ளி வந்து இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துட்டு அரௌண்ட் ஒரு eight fifty six nine hundred கிட்ட வந்து வரும். இந்த பாக்ஸ் இதெல்லாம் சேர்த்து வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் வந்து அதிகம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணி வாங்குறோம்ல அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். அது மாதிரி இது வந்து பீஸ் ரேட்டில் தான் வந்து வாங்கினது. இதை வீட்லேயும் வச்சு பூஜை பண்ணலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே வந்துட்டு உங்களோட கல்லாப்பெட்டிலையும் வந்து வச்சுக்கலாம், பூஜை ரூம்லேயும் வந்து வச்சுக்கலாம். இது மாதிரி வந்து வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். அதனால தான் இது வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக வந்துட்டு இந்த ருத்ராட்ச மாலை தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பீஸ் ரேட்டு தான். இது எத்தனை கிராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. இதோட ப்ரைஸ் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து கொடுத்து வாங்கினோம். இதில் வந்துட்டு ஐம்பத்தி நாலோ ஐம்பத்தி ரெண்டு ருத்ராட்சமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதையும் நான் கரெக்டாக வந்து எண்ணலை, அதனால் எனக்கு தெரியல. இந்த ஒரு ருத்ராட்ச மாலை நாங்கள் வாங்கணும்னு பிளான் பண்ணவே இல்லை. லாஸ்ட்டாக பில் போடுறதுக்கு முன்னாடி அங்கே பக்கத்தில் வந்து வச்சுருந்தாங்க. அப்போது வந்து இதை பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்து கேட்டாங்க. அவங்களுக்கு ருத்ராட்சம் எந்த வடிவில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உடனே அதை வாங்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி வாங்கிட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஓகே வாங்கிடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஆனால் இது எத்தனை கிராம் இருக்குது என்ன ஏதுன்னு பில்லில் கூட டீட்டெயில்டாக இல்லை. ஆனால் இது வாங்கினது கொஞ்சம் எனக்கு வந்து மனசுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. என்னடா இது கிராம் எவ்வளோ இருக்குன்னே தெரியாமல் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கின ஒரு பொருள் தான். லாஸ்ட்டாக பில் போடுறதுக்கு முன்னாடி வாங்கினதுனால இதை பெருசாக பற்றி யோசிக்கல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதை பற்றி ரொம்ப யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஹாப்பி தான். அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இதை வந்து போட்டுட்ருக்காங்க. அதில் கீழே வந்து டாலர் போடுற மாதிரி ஒரு குட்டி ஸ்பேஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வாங்கின காயின் வந்து பார்த்துடலாம். இந்த ஒரு காயின் பார்த்தோன்னா இருபது கிராம் இருந்தது. இது வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்து இதோட பில் வந்து வந்தது. விநாயகர் போட்ட மாதிரி வந்து காயின் நான் வந்து கேட்டு வாங்கினேன். லக்ஷ்மி, விநாயகர் எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் விநாயகர் கொஞ்சம் தேடி தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா வந்து விநாயகர் சதுர்த்தி வரப்போகிறதுனால நிறைய வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்துட்டு இந்த ஹிந்தியில் தான் வந்துட்டு ஓம் வந்து போட்டிருந்தது. அதனால வந்து ஓகே தான், எதுவாக இருந்தாலும் விநாயகர் இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருக்கேன். அந்த காயினில் இருக்க விநாயகர் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கார். நீங்களே வந்து பாருங்கள். வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் எப்பயுமே விநாயகரோட தொப்பையில் வந்துட்டு வெள்ளி காயின் தான் வந்து வைப்பேன். அதனால் வந்து இந்த தடவை கொஞ்சம் பெரிய காயினாக வந்து வாங்கியிருக்கேன். நான் வாங்கின பொருள் எல்லாமே வந்து காமிச்சிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இதுதான் எங்களோட கிஃப்ட்டு.
உங்களுக்கு வந்து நீங்கள் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு கிஃப்ட்டு தாங்க கொடுப்பாங்க. இந்த ஒரு கிரேட்டரும் ஒரு விஸ்கும். இதில் மூணு வந்து இருந்தது. லைட்டரும் பீலரும் இருந்தது. அதுக்கப்புறம் இது இருந்ததுன்னு நினைக்கிறேன். நான் வந்து லைட்டரும் பீலரும் வேற வந்துட்டு ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சான். அதனால் நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு. பரவாயில்ல, நீங்கள் வந்து இதையே கொடுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற தனித்தனியாக பில்லு போட்டால் நாலு கிஃப்ட்டு வாங்கிக்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணி தனித்தனியாக பில் போட்டேன். கடைசியில் பார்த்தா இந்த நாலு பொருள் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா? இந்த மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டு ஆர்வப்பட்டு கடைசியில் பல்பு வாங்கின ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. செம்ம மொக்கையாக போயிடுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நாளையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது யாருக்கு கொடுக்க போகிறேன்னு தெரில, யாருக்காவது தான் கொடுக்கணும். இப்போ ஏன் நான் இந்த பில்லை காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்துட்டு பேக் சைடில் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வவுச்சர் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு கூப்பன் கோடும், டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு கூப்பன் கோடும் கொடுக்குறாங்க. அந்த பில்லை கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஆஃபர் தான். இதை வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த பில்லை வந்து காமிச்சிருக்கேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு கிராமோ இல்லை பத்து கிராமோ வெள்ளி காயினாவது வாங்கி வச்சு விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுங்க. அப்போ தான் வந்து நிறைய தங்கம் சேரும். அதனால் வந்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அந்த விநாயகர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்களும் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.